வேலூர் மாவட்டம் காங்கிரஸ் கட்சி சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த உம்ராபாத் பகுதியில் உள்ள இந்தியன் வங்கி எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளர் நாட்டம்கார் அக்பர் கலந்து கொண்டு மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை வஞ்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி ஜலந்தர், குடியாத்தம் நகர தலைவர் விஜயன், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் விக்ரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அமித்ஷா விற்கிறான், மோடி விற்கிறான். எதுக்கு இதை சொல்றேன்னா, ரெண்டு பேரை ரெண்டு பேரை வாழ வைக்கிறது தான் மோடியினுடைய நோக்கம். இன்றைக்கு இரண்டு மாநிலங்களுக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கீடில் அதிக அளவு பங்கு. தமிழகத்திலேயே பிஜேபி வரவில்லை. மக்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் தாண்டா படித்தவன் அதிகமா இருக்கிறான். தமிழகத்தில் தாண்டா பட்ட
சமீபத்திலே முற்றிலுமாக புறக்கணித்ததை கண்டித்து ஆற்றல் மிகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் உயர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் கண்டன.